Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது கிராமத்து Style மீன் குழம்பு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: அரை கிலோ மீன், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு தக்காளி நைஸாக பேஸ்ட் பண்ணியிருக்கேன், 15 சின்ன வெங்காயம், 1 கப் புளிச்சாறு, ஒரு 4 இதழ் பூண்டு, 10 மிளகு, 4 கருவேப்பிலை. இந்த வெங்காயம், ஜீரகம், மிளகு, பூண்டெல்லாம் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு மண் சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், குழம்புத்தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. தக்காளி பேஸ்ட் சேர்த்த பிறகு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ 1 கப் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் மீன் வேகட்டும். இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா மணக்க மணக்க கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.